ஓகே, இங்கே பாருங்க, இது ஒரு பிஞ்சா. அதோட இங்கே பாருங்க, இது பாருங்க, கிட்ட பிஞ்சு பிடிக்குது. இது பாருங்க,
அது அப்படியெல்லாம் ஆட்டினீங்கன்னா ஒடிஞ்சிரும் பாப்பு. இதெல்லாம் ஒடியாதா? அதனால்
ஒடியாதுங்க. நான் அவ்வளோ இதாகவே இருக்கிறேங்க.
அதை கேட்குறேன்.
வருதா
இலை மிஞ்சி தானே? இலை மிஞ்சி வேறு இதா மேலே இருக்குது.
இளம் பிஞ்சு. இதா இங்கே பாருங்க,
அதெல்லாம் அது என்னம்மா கடிச்சிருக்குது?
இல்லை இல்லை, குச்சியில் பட்டு இப்படியே இருக்கு. அதில் பாருங்க அவ்வளோ காய் இருக்குது. கீழே குனிஞ்சு இதோ இங்கே பாருங்க, இதுலேயும் 3 காய் இருக்குது. இதோ தெரியுதா? 3 காய், 1 2 3 காய். அது பிஞ்சு போகுது. அங்கே பாருங்க, அந்த நேரம் கொண்டு அது மேலே ஒன்று இருக்குது. இதான் அங்கே அடி ரெண்டு பிஞ்சு இரு, நம்ம அடி போகலாம். நிறைய பிடிச்சிருக்குதுல்ல.
சிறுங்காய் இது நாட்டுக்காய். நாட்டுக்காய் நிறைய பிடிக்கும்.
இதான் இங்கே பாருங்க,
நாட்டுக்காய்னாவே நிறைய பிடிக்கும்.
இதோ
அந்த நாட்டுக்காய். அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது வேறு, அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது.
பிஞ்சு தான் இங்கே.
அப்படியே மேலே வேறு அப்படியே பிஞ்சு இருக்குது தெரியுதா?
இங்கே பாருங்க, அதாவது
அதெல்லாம் அறுவடைக்கு வந்துருச்சு.
அறுவடை இதெல்லாம் அறுவடை செஞ்சுக்கலாம். எல்லாம் பறிச்சுக்கலாம்.
இது முதல் அறுவடையே, ரெண்டாவது அறுவடை. ஃபஸ்ட்டு ஒரே காய் மட்டும்தான் இருந்தது. Right right.
இதெல்லாம் பிஞ்சு தான் மேலே இங்கே இருக்கு.
இந்த உள்ள பிஞ்சு இருக்குது வேறு. அதெல்லாம் வந்து அது சிறுங்காய்.
மாட்டிக்கிச்சு, எடுத்துடுறாங்க கீழே. நல்லா
அதை எடுத்துக்கலாமா? கொஞ்சம் அப்படியே அழுங்காம எடுத்துக்கலாம். இரு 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 இரு.
குச்சி உடச்சி விடுறது வந்து.
இதெல்லாம் பந்தல் வந்து நீட்டாக வலை கட்டி போட்டிருக்கணும். ஆமாம், ஏமாந்துட்டோம். எப்பவுமே இதுக்கெல்லாம் வந்து வலை கட்டியாகணும். ரைட்.
இதுலயே பாருங்க, இந்த இடத்துலயே பாருங்க, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, 4.
இந்த இடத்துலையே 5-6 பிஞ்சு ஒரு இடத்துல இருக்குது. சிறுங்காய் இது அதிகமான பிஞ்சு வைக்கும். அது பரவாயில்ல.
இதான் அதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. அதெல்லாம் உள்ளே போக முடியல இல்லையில பறிச்சது. இதான் அந்த பக்கம் இதுலேயே வரீங்களா, அதுலேயே வரீங்களா?
அதில் வரட்டுமா?
எல்லாம்
எங்கே? அதை அறுவடை பண்ணிடலாமே.
இது இது அப்புறம் அங்கே ரெண்டு இருக்கு பாருங்க, காட்டுறேன்.
அதை அப்படியே அறுவடை பண்ணிக்கிட்டு வந்துட வேண்டியது தானே.
பண்ணிடலாம். இங்கே பாருங்க, பிஞ்சு பாருங்க.
ஏய், இது பார்த்தியா? இங்கே வேறு, இது வேறு செடி.
இது இது இங்கிருந்து வந்த செடி.
அது பெரிய காய்.
இது பாருங்க, நீலப்பாவக்காய். இது கல்லு கட்டி விடணும், அப்பதான் செம வளர்த்தியே இருக்கும்.
ஏய், அது நீளம்.
தெரியுதா? சுருண்டு இருக்குது பாருங்க.
அதில் 2 காய் இருக்குது.
ரெண்டு செடி இருக்குது. இது இங்க பாருங்க, பாவக்காய் இருக்குது.
ஏய், சிறுங்காய், நாட்டுக்காய்.
நாட்டுக்காய் தான். இங்க ஒன்று இருக்கா, இங்க ஒன்று தான்.
நாட்டுக்காய் இதில் 2 காய் இருக்குது நாட்டுக்காய்.
இங்க ரெண்டு ரெண்டு காய் வச்சிருக்கு. அந்த பக்கம் ஒரு காய் இருக்கு. இந்தா அதெல்லாம் அறுவடை செஞ்சிடலாங்க.
இது இந்த
அது இன்னும் 2 நாள் இருந்து பண்ணிக்கலாமா?
இங்கே பாருங்க, வளர்த்திக்காய் கேட்டிங்களா, உள்ள ஒரு பிஞ்சு வச்சு.
வளர்த்திக்காய் இங்கே வருமா? இங்கே நீ பார்க்கலையா?
உள்ளதான் பார்த்தேன்.
இங்கே அங்கே வரு, இங்கே வந்து பாரு.
உள்ளதான் இல்லை.
இங்கே வந்து பாருமா, இந்த இடத்துல இருக்குது பாரு, தெரியுதா?
எங்கீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தானே தெரியும்.
அதுக்குள்ளே வர முடியாது, குப்பையெல்லாம் இருக்குது.
சரி, இந்த சைடு வா. அந்த அதை அறுவடை பண்ண வருவியில, அப்போ வந்து வேறு.
சரி, அறுவடை பண்ணி தின்னிடலாமா?
ம்.
சரி வாங்க. இங்கே பாரு பிஞ்சு.
அதெல்லாம் வந்து பார்த்த இடத்துல வந்து அது குப்பையில் வச்சுருக்கிறதுனால காய்கள் நிறைய வைக்கும்.
பாவக்காய் வச்சுட்டு போயிடலாமா?
பண்ணுறது பூரா நீ, வாங்குறது பூரா நானா?
ஆமாம், பண்ணிடலாமா?
ஏய். ம்.
இங்கே பாருங்க, கண்டை தடுத்துக்கோங்க. என்ன என்னன்னு பண்ணிடலாமா? சரி, பாவக்காய் வச்சுட்டு போயிடலாமா?
பாக்காய் எப்படி பறிச்சுட்டு வந்துடுறேன் பாக்காய்.
இப்படி இது கொஞ்சம் பழுத்து போச்சு.
மேலே முன்னாடியே மேலே இருக்குது ஒன்று.
தெரியுதா?
ம்.
அந்த பக்கம் ரெண்டு வரீங்களா?
ம்.
நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன்.
இதான் இங்கே ஒன்று இருக்குது பாருமா.
எங்கே எங்கன்னு அதுக்கு கொஞ்சம் பெருசாகும்.
இதான் முன்னாடி. இதான் இன்னும் கீழே.
அட கண்ணே தெரியல எனக்கு.
சிறுங்காய் நிறைய இருக்கும், நீ விட்டுட்டு வந்துடாத, அது எல்லாமே பழுத்துரு.
கண்ணே தெரியல எனக்கு.
அதெல்லாம் நாட்டுக்காய்.
ஓ, நாட்டுக்காய் செமையாக இருக்குது.
ஆமாம்.
அங்கே ரெண்டு இருக்குது, இருங்க ஃபஸ்ட்டு வந்துடுறோம்.
ம்.
வரீங்களா பறிக்கிட்டு?
பறிச்சுட்டு வா.
ஓகே.
ம்.
வரும். ஓ, இங்கே ரெண்டு காய் இருந்துச்சுல்ல, அதே மாதிரி.
அதில் ஒரு காய் சிறுங்காயாக இருக்கும். ஆமாம், அது ரொம்பவே அதை விட்டு இந்த இன்னொரு காய் இருக்குல்ல, அதோட பறிச்சுக்கலாம்ல.
அதை விட்டுடலாமா? இன்னொரு காய் இருந்துச்சு.
ம், முன்னாடி இருக்குது.
ஓகே. அவ்வளோதானே.
இதுதான் அழுகிடுச்சு.
ம்.
எது அழுகிடுச்சு?
நாலு காய் இருக்கு.
சிறுங்காய்,
இது கொஞ்சம் இருக்கு.
பாவக்காய்.